நாங்கள் Bismillah Cars பேசுகிறோம். Bismillah Carsல எர்டிகா போட்டாங்களே, TN 25 AP 3960 வண்டி மாருதி எர்டிகா சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. பக்கா கண்டிஷன் இருந்துச்சு வண்டி. சார் பார்த்தீங்கன்னா திருச்சி பெரம்பலூர்லேருந்து வந்து எடுக்கிறாரு. ஆல்ரெடி நம்மள்ட்ட ஒரு முறை ரெண்டு முறை வந்து போனாரு. அப்போ வண்டி கிடைக்கல. இப்போ வந்தாரு, வந்து அட்வான்ஸ் கட்டாரு. அட்வான்ஸ் கட்டி ஒரு 5 நாள் ஆகுது. இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாங்க. ஷாப் வீடியோ போட்ட எல்லா வண்டியும் கொடுத்துட்டேங்க. லாஸ்ட் வண்டி தான் இது. எல்லாமே சொல்லிட்டு இப்போ வேற வண்டிலாம் போடுறேன் பாருங்க. புக் கொடுக்குறேன் ஐயாட்ட, அவர் கமெண்ட் சொல்ல கேட்டுங்க. வாங்க, பிடிங்க பிடிங்க, பிடிச்சி வாங்க.
வாங்க புடிங்க.
மூணு பேரும் பிடிங்க.
போகலாம்.
பேசுங்க.
இது வீடியோவில் வந்து 2-3 வருஷமாக பார்த்துட்ருக்கேன் நான். காரு 2 தரம் வந்துட்டும் போனேன். அப்போ வந்து சரியாக அமையல, கிடைக்கல அந்த வண்டி. நான் பார்த்த வண்டி இப்போ வந்து பார்த்தேன், நல்லாயிருக்கு, பிடிச்சிருக்கு வண்டி. வண்டி எடுத்துட்டோம். சந்தோஷம், சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். எங்கேருந்து வந்து எடுத்தீங்கன்னு சொல்லுங்க சார்.
பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர்லேருந்து வரேன்.
சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம். நல்லபடியாக வச்சுங்க.
சந்தோஷம்.
நன்றி நன்றி. மைக் வாங்கிக்கோமா. கொடுத்துட்டேங்க. வண்டி தெளிவாக இருந்துச்சு. மாருதி எர்டிகா வீடியோ போட்டது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. வந்து எடுத்துட்டாங்க. நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா இருந்தால் தான் கொடுக்கறது நம்ம Bismillah Carsல. இப்போ விஸ்டா போட்டிருக்கேன், விஸ்டா அப்லோட் போயினுக்கு. இண்டிகா இருக்குது, லோ பட்ஜெட்டில் ஆவியா இருக்குது. வேறு வண்டிக்கும் அப்டேட் பண்ணுறேன். நிறைய வண்டி கொடுத்துட்டேன். டாடா ஜஸ்ட் இருக்குது, ஈகோ இருக்குது, அப்புறமா பார்த்தீங்கன்னா டவரா இருக்குது. இந்த எர்டிகா போட்டது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய பொருள் போடுறோம், கொடுத்துட்றோம். Bismillah Carsல தெளிவாக வரும். தெளிவாக இருந்தாலும் நிற்கிறதில்ல. பக்கா கண்டிஷன் வந்து பக்காவாக இருக்கும். சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. தெளிவாக அந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். இந்த பூஜை போட்டு எடுத்துன்னு போகிறாங்க. நல்ல பொருள் தான் நம்ம கொடுப்போம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டோம். வண்டி தெளிவாக பக்கா கண்டிஷன் இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. Bismillah Cars நம்பி வந்தாங்க, வண்டி எடுத்துட்டாங்க. எப்பவுமே இதுமாதிரி தான் ஒரு ஒரு பொருளும் கொடுக்குறது. தெளிவாக இருந்தால் தான் நம்ம கொடுப்போம், தெளிவு இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். அதை ஞாபகம் வச்சுங்க. நிறைய வண்டி கொடுத்துட்டேன், நிறைய வண்டி சோல்ட் அவுட்டு. இடமே காலியாக இருக்குது பாருங்க. ஏன்னா சேல் ஆயிடுது நம்மள்ட்ட, நிற்கிறதுல. நேரில் வந்து பாருங்க, தெளிவாக இருக்கும். ஒரு ஒரு வண்டியும் வீடியோ போடுறேன், ஒரு ஒரு வண்டியும் வீடியோவில் பார்த்துட்டு வாங்க. நல்லா இருந்துச்சு எர்டிகா. இந்த மாதிரி எர்டிகாலாம் ரேரு கிடைக்கிறது. கொடுத்துட்டேன். இந்த மாதிரி எர்டிகா வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு இல்லை நம்மள்ட்ட எர்டிகா இல்லைங்க. எர்டிகா நம்பி வந்துடாதீங்க. அதுக்கே தான் நாங்கள் வீடியோ பிடிக்கிறது. வேற வண்டிங்க இருக்குது. பெரிய வண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிறது இனோவா இருக்குங்க. இனோவா இருக்குது, டவேரா இருக்குது, ஈகோ இருக்குது, சைலோ ஒன்று வீடியோ போகிறது இருக்குது. பக்கா கண்டிஷன் இருக்கு. வீடியோ பாரு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் வீடியோ போடுறேன், டெய்லியும் கொடுக்குறேன். வீடியோ பாருங்கள். நன்றிங்க.